அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா வருட பலன்கள் ஆங்கில புத்தாண்டு 2024க்கு கடகராசி மற்றும் கடக லக்னத்துக்கு எந்த மாதிரி பலன்கள் நடக்க இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. கடகராசி கடக லக்னக்காரர்கள் பாத்தீங்கன்னா இயற்கையாவே பாத்தீங்க அப்படின்னா அன்புக்கு அடிக்ட் ஆகக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் ஆத்மார்த்தகம் மன ரீதியாக செய்யக்கூடிய ஒரு லக்னம் அப்படின்னாலும் ராசி அப்படின்னாலும் கடகராசிக்காரங்க தாங்க. அதே மாதிரி இந்த வருட பலன்கள் அப்படிங்கும்போது 2023க்கும் 2024க்கும் என்ன வித்தியாசம், இப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவாகவே வருட பலன் அப்படிங்கும் போது வருட கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு பகவான், ராகு கேது பகவான் மற்றும் சனி பகவானை மையமா வச்சுதான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? இப்போ இந்த வருடம் அப்படிங்கும்போது குரு பகவானுடைய டிரான்சிட் மட்டும்தான் இருக்கு, சனி பகவானுக்கு டிரான்சிட் கிடையாது. ராகு கேது இப்போ சமீபத்துல தான் பெயர்ச்சி ஆனாங்க இல்லைங்களா? சோ இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு அட்டமஸ்தானத்துல இருக்கிறாரு. அட்டமஸ்தானத்திற்கு அதிபதியே அவர் தான். அப்ப சொந்த வீட்டுல ஆட்சியா வலுவா இருக்கிற காலகட்டத்தினால இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ஆயுள் ரீதியான பயம் விலகக்கூடிய தன்மைகள், தீர்க்க ஆயுள் கொடுக்கக்கூடிய அளவிலான ஒரு விஷயங்கள், கோச்சார ரீதியான ஒரு அமைப்புக்கு நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான். எதிர்பாராத தனலாபம், யோகம் சார்ந்த விஷயங்கள் கூடி வரக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி பங்காளி உறவுகள் ரீதியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கும்போது அதன் ரீதியாக இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் இருக்குதுங்க. ரெண்டாவதா இன்சூரன்ஸ், காப்பீடு இது மாதிரியான ஒரு விஷயத்துல பிரச்சனை இருக்குன்னா நிவர்த்தி ஆகக்கூடிய சூழல் உண்டு. புதுசா போடணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமா இப்ப போடும்போது அவங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொடுக்கும் அப்படின்றதுதான். இந்த சனி பகவானுடைய சிறப்பு பார்வைகள் எப்படி இருக்கும், எப்படி பலனளிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா சொந்தமா தொழில் பண்றதுக்கு ஒரு உந்துதல் பண்ணும். ஆனாலும் இந்த காலகட்டங்கள் கோச்சார ரீதியாக சொந்த தொழிலுக்கு சிறப்பில்லை. புதிதாக தொழில் துவங்குறவங்க வேண்டாம் இப்போதைக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்றதுதான். ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அமைப்புகளை கொஞ்சம் கவனமா இருந்தீங்கனாலே போதுமான ஒரு விஷயம். மதிப்பு மரியாதை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அதை காப்பாத்துறதுலேயே ஒரு போராட்டம் கண்டிப்பா நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்தவங்க விஷயத்தை தலையிடாம நமக்கு தேவையான விஷயத்துல மட்டும் நம்ம செயல்படும் போது நிச்சயமா அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ரெண்டாவது குடும்பஸ்தானத்தையும் பார்வை செய்யறாரு. அப்போ குடும்ப உறவுகள் இடையே பாத்தீங்க அப்படின்னா விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக நிதானமாக பேசி பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அப்படியே அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் போதும் பணம் ரீதியான விஷய ரீதியா உங்களுக்கு மனக்கசப்புகள் வந்து போகக்கூடிய தன்மை உண்டு. ஸோ கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கணவன் மனைவி உறவிடையே பரஸ்பர அன்பு அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் பண ரீதியான நெருக்கடியில கொஞ்சம் குறையக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டத்தை அப்படின்ற ஒரு விஷயம் தான். படிக்கக்கூடிய குழந்தைகள் ரீதியான விஷயத்துல தடைகள் ஏற்படுறதுனால ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்ற ஒரு விஷயங்க. உங்களுடைய ராசி லக்னம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய பார்வைகள் 10ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கு 5ஆம் இடத்தை பார்வை செய்யறாங்க. பூர்வீக ரீதியான ஒரு விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கு. குழந்தைகளால் மன வருத்தம் பார்க்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதுனால நிதானமாக செயல்படுறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் நல்லா இருக்கும். தேவையில்லாத சிந்தனைகளை உங்களை விட்டு முதல்ல விலக்கி வைங்க. அப்பதான் உங்களுக்கான செயல்பாடுகள் நல்ல விதமாக மாறக்கூடிய அமைப்பை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது, கெட்ட பலன் மட்டுமே சொன்னா போதுமா? நல்ல விஷயங்களும் நிறையவே இருக்கு இல்லைங்களா? குரு பகவானுடைய டிரான்சிட் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் டிரான்சிட் ஆகுறாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு வராரு. அப்போ கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். அவர் ஏற்கனவே உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் இருக்காங்க. ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியா இருக்காங்க. அப்போ இந்த காலகட்டங்கள்ல 11ஆம் இடத்துக்கு வரும்போது வீட்டுல சுப விரயங்கள் கூடி வரக்கூடிய தன்மைகள், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மைகள், திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய சூழல், இது எல்லாமே நடக்கிறதுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான். மூத்த உறவுகளால் மேன்மையும் தந்தை உறவில் இருந்த விரிசல்கள் விலகக்கூடிய தன்மைகள் உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லைங்க, ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், சுற்றுலா தலங்கள் செல்றது, நண்பர்களுடன் சேர்ந்து செல்றது, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் உருவாகும். வேலையில நல்ல லாபம் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி அவருடைய பார்வைகள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வைகள் அப்படிங்கும்போது உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தில் பார்வை செய்யறதுனால எந்த ஒரு செயல்பாடுகள் எடுத்தாலும் இதுவரை தோல்வி அடைந்த செயல்பாடுகள்ல வெற்றி கொடுக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இயற்கையாவே நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. குழந்தை பாக்கிய ரீதியான விஷயத்துக்கு காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் கூடி வரக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரியான ஒரு விஷயத்துல இந்த காலகட்டங்கள்ல அப்படிங்கும்போது உண்மையிலேயே குடும்பத்துல சுப நிகழ்வுகள் அதிகமா நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சின்ன சின்ன மன கஷ்டத்தோட அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விஷயம். அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வைகள்ல அப்படிங்கும்போது இன்னொரு பார்வை அப்படிங்கும்போது உங்களுக்கு திருமண ஸ்தானத்தை பார்வை செய்யறாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் வரும், கவனமா இருங்கன்னு சொல்லி. ஆனால் பிரியக்கூடிய தன்மைகள் வராது, பயப்பட தேவையில்லை. அப்போ இது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிவோர்ஸ்க்கே அப்ளை பண்ணிட்டு இருந்தவங்களா இருந்தா கூட அவங்க சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். ரீசன் வந்து சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகும். வாக்குறுதிகள் சார்ந்த விஷயங்கள், பேச்சுல கவனமா இருங்கன்ற ஒரு விஷயம். குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவுல தொந்தரவுகள் கொண்டுட்டு வராது அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி ராகு கேதுவுடைய டிரான்சிட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாங்க. அதே மாதிரி கேது பகவான் உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்கிறாங்க. ராகு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடியவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தந்தை ரீதியான உறவுகள் ரீதியான ஒரு விஷயங்கள், சொத்து ரீதியான விஷயத்துல மூவ்மெண்ட் பண்ணக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. ஆராய்ச்சி சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மைகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்பந்தப்பட்டு உங்களுக்கு பொருளாதார ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமா உண்டுங்க. இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஜீவ சமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடை நீங்க எடுத்துக்கும் போது மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய காலகட்டமாக மாற்றி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அப்போ இந்த ராகு பகவான் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான ஒரு காலகட்டத்தை கொடுக்கறதுக்கு சாதகமாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல மாற்று கருத்தே கிடையாது. தந்தை உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடியவங்களை, தாத்தா பாட்டி உறவுகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு விஷயம், செலவினங்களை சந்திக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. தர்மம் சார்ந்த விஷயங்கள் கட்டாயம் ஏற்படக்கூடிய சூழல் உண்டு. புதுவித நபர்கள், உங்களை வழிநடத்தக்கூடிய பெரியவங்க, இது மாதிரியான ஒருத்தவங்க மூலியமாக உங்களுக்கு சாதகத்தையும் மேன்மையும் வெற்றியையும் நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதனோடு மட்டும் இல்லாம இந்த கேது பகவான் தைரிய வீரியஸ்தானத்துல இருக்கிறதுனால இப்போ இந்த காலகட்டங்களில் பத்திர ரீதியான ரெஜிஸ்டர் ரீதியான ஒரு விஷயத்துல தடை ஏற்படக்கூடிய சூழல் இருக்கு, கவனமா செயல்படுங்க. கடன் ரீதியான கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவிலான ஒரு தொந்தரவுகள் இருக்கிறதுனால தேவையில்லாத கடன்கள் வாங்காதீங்க. கொஞ்சம் கட்டுக்குள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. காசோலை சார்ந்த விஷயங்கள், செக்கு, அதாவது மற்றவங்களுக்கு ஷுவாரிட்டி கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான விஷயத்தை நீங்க அறவே தவிர்த்துக்கணும். கூட பிறந்த உறவுகள்ல இளைய சகோதர ரீதியான விஷயத்துல மன கஷ்டங்கள் வந்து போறதுக்கு உண்டான தன்மைகள் இருக்கு அப்படிங்கிறதுனால பார்த்து செயல்படக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்திக்காதங்க. தேவையில்லாத சிந்தனைகளை முதல்ல தள்ளி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கடகராசி கடக லக்னக்காரங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத சிந்தனைகளை அதிகமா போட்டு செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. ஸோ இந்த நேரங்கள்ல தேவையில்லாத விஷயத்த முதல்ல மனசுக்கு இடம் கொடுக்காதீங்க, சரிங்களா? நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக மாறக்கூடிய தன்மைகள் இருக்கு. ராகுவும் கேதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஜீவசமாதி சித்தர்கள் அப்படிங்கிறதுனால அவங்க ரீதியான வழிபாடுகள் எடுக்கும் போது ஆன்மீக ரீதியா இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவம், அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய தன்மைகள், இது மாதிரியான ஒரு விஷயங்கள் நல்லபடியா இருக்கும் அப்படின்றதுதான். ஏற்கனவே வழக்கு சந்திச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வழக்குல நீங்க தான் ஜெயிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. ஏன் அப்படின்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடமும் அதே இடமா இருக்குது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும் இந்த இடத்துலயே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு தான் வெற்றி நிச்சயம் அப்படின்ற ஒரு விஷயம். ஆனாலும் கூட மன உளைச்சலை கண்டிப்பா நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு அப்படின்றதா. ஏன்னா கேது பகவானுடைய பார்வை அப்படிங்கும்போது உங்கள் ராசி லக்னத்தை பார்வை செய்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. ஆக மொத்தம் இந்த 2024 அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா குடும்ப ரீதியான விஷயத்துல உறவுகள்ல சற்று நிதானமாகவும் கவனமாகவும் இருங்க. பணம் சார்ந்த விஷயம், கொடுக்க வாங்க சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனாலும் உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம், வேலை ரீதியான விஷயங்கள்ல நல்ல ஒரு அமைப்புகள், மாற்றங்கள், யோகங்கள், இது எல்லாமே கூடி வரக்கூடிய பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நிச்சயமா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. படிக்கக்கூடிய குழந்தைகள் மட்டும்தான் கொஞ்சம் பார்த்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அது மட்டும் இல்லாம கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அபரீதமான ஒரு யோகத்தை சந்திப்பீர்கள். ஆன்மீகம், ஜோதிடம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலகட்டம் காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஒளிமயமான காலகட்டம் கூட சொல்லலாம். இரண்டாவது பாத்தீங்க அப்படின்னா சினிமா துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பாராத திடீர் யோகம் இருக்கு. எந்த விஷயத்தையும் நீங்க எதிர்பார்க்காதீங்க. உங்க கடமைகளை மட்டும் விடாம செஞ்சுட்டு வரணும். எந்த ஒரு விஷயத்தையுமே அட்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இருக்கிறார் அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கடமைகள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யும் போது அதுக்குண்டான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அப்போ இந்த வருடம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு மிக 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 அற்புதமான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறதாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.